Tamil நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது, பெரும்பாலான வீடுகளில் குளிர்சாதன பெட்டி இருப்பதன் முக்கிய நோக்கமே தேவைப்படும் போதெல்லாம் குளிர்ந்த நீரை குடிப்பதற்காகத்தான். சில்லென்று இருக்கும் பொருட்களை கோடைக்காலம் மட்டுமில்லை, குளிர்காலத்திலும் விரும்புபவர்கள் பலர் இருக்கிறார்கள். பொதுவாகவே குளிர்ந்த நீரை குடிப்பது பல ஆபத்துக்களை ஏற்படுத்தினாலும் கோடைக்காலத்தில் குடிக்கும்போது அது மேலும் பல ஆபத்துக்களை ஏற்படுத்தும். குளிர்ந்த நீர் உங்களுக்கு சளி மற்றும் இருமல் பிரச்சனையை மட்டும்தான் உண்டாக்கும் என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் எண்ணம் முற்றிலும் தவறானது. குளிர்ந்த நீர் உங்கள் ஆரோக்கியத்திற்கு பல வழிகளில் தீங்கை விளைவிக்கும். அந்த வகையில் குளிர்ந்த நீரை குடிப்பதால் ஏற்படும் பிரச்சனைகள் என்னென்ன என்பதை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கு முன் நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது, குளிர்ந்த நீர் செரிமான அமைப்பை விரைவாக பாதிக்கிறது. நீங்கள் தொடர்ந்து குளிர்ந்த நீரை குடித்து வந்தால் அது உணவை ஜீரணிக்க கடினமாக்குகிறது மற்றும் வயிற்றுவலி, குமட்டல், மலச்சிக்கல் மற்றும் வாய்வு போன்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். உண்மையில் நாம் குளிர்ந்த நீரை குடிக்கும்போது அது உடல் வெப்பநிலையுடன் பொருந்தாது மற்றும் உடலை அடைந்து வயிற்றில் இருக்கும் உணவை ஜீரணிக்க கடினமாக்குகிறது. அடுத்ததாக, அதிக குளிர்பானம் குடிப்பதால் மூளை முடக்கம் பிரச்சனை ஏற்படும். ஐஸ் தண்ணீர் அல்லது ஐஸ்கிரீம் அதிகப்படியான நுகர்வு காரணமாக இது நிகழ்கிறது. இதில் குளிர்ந்த நீர் முதுகெலும்பின் உணர்திறன் நரம்புகளை குளிர்விக்கிறது. இதன் காரணமாக அது மூளையை பாதிக்கிறது. இந்த காரணத்தினால் தலைவலி மற்றும் சைனஸ் பிரச்சனைகள் ஏற்படலாம். அடுத்ததாக, கழுத்து வழியாக இதயம், நுரையீரல் மற்றும் செரிமான அமைப்பை கட்டுப்படுத்தும் வேக்கஸ் நரம்பு நம் உடலில் இருக்கிறது. குளிர்ந்த நீரை குடித்தால் அது நரம்புகளை விரைவாக குளிர்வித்து இதய துடிப்பு மற்றும் நாடித் துடிப்பை குறைத்து ஆபத்தான நிலைக்கு வழிவகுக்கிறது. அடுத்ததாக, குளிர்ந்த நீர் உங்கள் உடலில் உள்ள கொழுப்பை கடினமாக்குகிறது. இதன் காரணமாக கொழுப்பை எரிப்பதில் சிக்கல் ஏற்படுகிறது. நீங்கள் உடல் எடையை குறைக்க நினைத்தால் குளிர்ந்த நீரிலிருந்து கண்டிப்பாக விலகியிருங்கள். அடுத்ததாக, இது மிகவும் வெளிப்படையான காரணம்தான். குளிர்ந்த நீரால் தொண்டை புண் மற்றும் மூக்கு அடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குளிர்ந்த நீரை குடிப்பதால் குறிப்பாக உணவுக்கு பிறகு அதிகப்படியான சளி உருவாகிறது. இது சுவாச குழாயின் பாதுகாப்பு அடுக்கை உருவாக்குகிறது. இருந்தாலும் பாதை நெரிசலானால் அது பல அலர்ஜி நோய் தொற்றுகளுக்கு வழிவகுக்கிறது. அடுத்ததாக, கடுமையான உடற்பயிற்சிக்கு பிறகு குளிர்ந்த நீரை குடிப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பலர் குளிர்ந்த நீரை குடிக்கும் தவறை செய்கிறார்கள்.
குறிப்பாக கோடையில் உடற்பயிற்சிக்கு பிறகு இதனை கண்டிப்பாக செய்யக்கூடாது. நீங்கள் வேலை செய்யும் போது உங்கள் உடல் அதிக வெப்பத்தை உருவாக்குகிறது. நீங்கள் குளிர்ந்த நீரை குடித்தால் உங்கள் செரிமான ஆரோக்கியத்தை பாதிக்கும் வெப்பநிலை பொருத்தமின்மையாக இருக்கிறது. உடற்பயிற்சிக்கு பிறகு உங்கள் உடல் குளிர்ந்த நீரை உறிஞ்சுவதற்கு கடினமாக இருக்கிறது. உடற்பயிற்சி முடிந்த உடனேயே குளிர்ந்த நீரை குடிப்பது நாட்பட்ட வயிற்று வலிக்கு வழிவகுக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.